வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கு புல்லட் வடை. புல்லட் வடைக்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்பதை பார்க்கலாம். ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப்பில் கடலப்பருப்பு 1/4 கப்பு, துவரம் பருப்பு 1/4 கப்பு, பாசிப்பருப்பு 1/4 கப்பு, பாசிப்பயிறு 1/4 கப்பு, தோல் உளுந்து, இதுக்கு தோல் உளுந்து தான் வேணும், தோல் உளுந்து 1/4 கப்பு. எல்லாத்தையுமே ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா அலம்பி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூனு சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிடுங்க. இந்த புல்லட் வடை ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா கொர கொரப்பாக நான் அரைச்சி எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி பொடியை கட் பண்ணி, கருவேப்பிலை பொடியை கட் பண்ணி நான் இதில் சேர்த்துருக்கேங்க. பச்சை மிளகாய் தேவையில்லை, நம்ம தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம். அடுப்பத்தை வச்சு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் காஞ்சதும் வடையை தட்டி எண்ணெயில் போட்டுருங்க. வடை குச்சி எடுத்து ரெண்டு பக்கமும் பெரட்டி போடுங்க. நல்லா முறுமுறுன்னு வேக வைங்க. இந்த புல்லட் வடை சுட சுட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். ஆறிடுத்துனா அது முறுமுறுப்பு கொஞ்சம் குறைஞ்சிருங்க. ஆனால் சுட சுட சாப்பிடும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இந்த புல்லட் வடை சாப்பிடலாம். இப்போ வடை ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வந்துடுத்து. அருமையாக புல்லட் வடை ரெடி ஆயிடுத்து. அடுத்து நம்ம பார்க்க போவது பீர்க்கங்காய் தோல் சட்னி. என்னங்க தோலில் போய் சட்னியா? ஆமாங்க, நீங்கள் அரைச்சி பாருங்க, விடவே மாட்டீங்க. பீர்க்கங்காய் தோலை சீவிட்டு நம்ம கீழே போடுவோம். ஆனால் பிராமின்ஸ்லாம் அந்த தோலில் அழகாக அருமையாக சட்னி அரைப்பாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச பிராமின் மாமி கிட்ட நான் பீர்க்கங்காய் தோல் சட்னி கற்றுக்கிட்டேங்க. நான் நிறைய வாட்டி செஞ்சுருக்கேன், ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு அதை தான் நான் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒரு பீர்க்கங்காய் அதோட தோல் முழுவதும் நான் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி அலம்பி வச்சுருக்கேங்க. பாதி பெரிய வெங்காயம் அதையும் பொடியை கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். ஒரு கொஞ்சம் போல் கொத்தமல்லி எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் நிறைஞ்சி கடலப்பருப்பு எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு புளி எடுத்துக்கோங்க, 3 வரமிளகாய் எடுத்துக்கோங்க, தேங்காய் சில்லு ஒரு 7 சில்லு எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போது நம்ம எல்லாத்தையுமே தனித்தனியாக அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு வடை சட்டியில் வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதில் பீர்க்கங்காய் தோலை ரொம்ப நேரம் வதக்கி எடுக்கணும். அந்த தோல் ஒரு வதங்கி ஒரு நிறம் மாறுற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக அருமையாக பீர்க்கங்காய் சட்னி ரெடி ஆகிடும். சாதத்துக்கு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி அனைத்திற்குமே உகந்ததாக இருக்குங்க. கீழே போகிற தோலில் அவ்வளோ சக்தி இருக்குது. இப்போ வாங்க இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேங்க. அடுப்பை பற்ற வச்சு வானையில் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் போல் விட்டு பருப்பு முதல்ல போட்டுருங்க. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கடலப்பருப்பு வறுப்படட்டும். அடுத்து வந்து தேங்காய் சில்லு அதையுமே சேர்த்துடலாம். ஒவ்வொரு பொருளாக நம்ம சேர்த்துட்டு பீர்க்கங்காய் மட்டும் தனியாக வடைச்சட்டியில் வதக்கி கொடுப்போம். கடலப்பருப்பு கொஞ்சம் பொன்னிறம் மாற வதக்கணும். அடுத்து வந்து வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு கடைசியாக சேர்த்துட்டு அந்த விழுதாவே எடுத்துக்கலாம். இல்லை 4 சின்ன சின்ன துண்டுகள், பூண்டு 4 பல் எடுத்துக்கோங்க. உங்கள் விருப்பம்தான் இஞ்சி பூண்டு வைக்கிறதெல்லாம். நான் வந்து விழுதாவே அரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா வரமிளகாலாம் போட்டு நல்லா வதக்கி கொடுப்போம். தேங்காய் வந்து நல்லா வதங்கணும். எந்த சட்னியும் வந்து நம்ம வதக்கி செய்யும்போது ருசியும் மணமும் அருமையாக இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி நான் சேர்த்துட்டேன். அடுத்து பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், சாம்பார் வெங்காயம் கூட நீங்கள் ஒரு 5-6 வெங்காயம் எடுத்துக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். சாம்பார் வெங்காயம் இன்னும் கூடுதல் சுவையை கொடுக்கும். இப்போது எல்லாத்தையும் வடச்சட்டியில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுப்போம். நல்லா வதங்கணும். வதங்கினதும் இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நம்ம ஆற விட்டுருவோம். அதுக்கு அடுத்து வந்து பீர்க்கங்காய் தோலை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இப்போது பீர்க்கங்காய் இதெல்லாம் வதங்கிடுத்து பாருங்கள், எப்படி சுருண்டுடுத்தோ. இதெல்லாம் எடுத்து நான் ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடுறேன். அடுத்து பீர்க்கங்காய் தோலை நம்ம வறுத்துடலாம். பீர்க்கங்காய் தோலை எப்போவுமே சொல்கிறேன், எல்லாத்துலேயுமே வந்து அந்த தோலில் சக்தி இருக்குது. இப்போ கேரட்டை கூட நம்ம கேரட்டை சீவிட்டு போடுறோம். ஆனால் கேரட்டில் தோலில் தான் அதிக சக்தி இருக்குது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து சட்னியை அரைச்சி எடுத்தாச்சு. சூப்பராக அருமையாக பீர்க்கங்காய் தோல் சட்னி ரெடி. சாப்பிட்டு பாருங்கள், சுவை அருமையாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. தாளிப்பு தேவையே இல்லைங்க. தாளிப்பு வேணும்னா கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம்.